இப்போ நான் இருக்கிறது பெரம்பூர் ரேவதி ரெடிமேடுங்க. பஜாருக்கு அப்படியே ஒட்டின மாதிரி. இது சென்ட் மேரி ஸ்கூலு. விலை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. நாங்கள் உள்ளுக்குள்ள போனோம், ரொம்ப சீப்பு. இப்போ நான் இருக்கிறது பெரம்பூர் ரேவதி ரெடிமேடுங்க. இதுக்கு அப்படியே பேக் சைடில் லோவஸ்ட் ப்ரைஸில் ஃப்ளாட்ஸ் பார்க்க போகிறோம். 1 BHK flat. கண்டிப்பாக நிறைய பேர் தேடுறது கிடைக்காது. ரைட்டில் போனால் ரயில்வே ஸ்டேஷனு, நேராக போனோம்னாக்கா உமா நகர் மூலக்கடை எல்லாத்துக்கும் போயிடலாம். பஜாருக்கு அப்படியே ஒட்டின மாதிரி நேராக தெரியுதா ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில், விலை டெட்டு சீப்பு. கண்டிப்பாக மிடில் கிளாஸ் மக்கள் தேடுவீங்க. உங்களுக்காண்டி கொண்டு வந்துருக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஒன்றே ஒன்று தான் இருக்குது, இது மாதிரி வேறு எதுவும் இல்லை. அதை மட்டும் என்னன்னு பார்க்கலாம். இது சென்ட் மேரி ஸ்கூலு. எவ்வளோ அழகழகான வீடுலாம் கட்டிருக்காங்க பாருங்க. வாங்க உள்ளுக்குள்ளே போனால் ரொம்ப சீப்பு. ஏன் காரணம்னு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கக்கூடிய விலையில இருக்கும். இவ்வளோ விலை கம்மியாக இந்த ஏரியாவில் சூப்பர் பாய் அப்படிம்பீங்க. ஆனால் இது ஒன்று தாமா இருக்குது. இதே மாதிரி வேறு இருக்கான்னு கேட்டு கால் பண்ணக்கூடாது. இது பொறுமையாக பாருங்கள். இது பிடிச்சிருந்தனாக்கா தேவை இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணணும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நிறைய என்கொயரி வந்துச்சுனாக்கா எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுதுங்க. தேவையில்லாத என்கொயரியாக தான் இருக்குது. அது எங்களுக்கு யூஸ் இல்லை, உங்களுக்கும் பயன் இல்லை. இது ஒன்று தான் இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா கால் பண்ண மாட்டீங்கல்ல. வாங்க போகலாம். அருகே மிகப்பெரிய வீடு, விலை ரொம்ப கம்மி. வாங்க, இது பெரிய பெட்ரூமு, லாஃப்ட்டு, கபோர்டு, கதவை ஜன்னலை திறந்தாக்கா காற்று சில்லுன்னு வரும். எவ்வளோ பெருசு, நான் இங்கே நிற்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து 1 BHK flat. Hall பாருங்க. இங்கே டிவி வச்சுக்கலாம், சோஃபா வச்சுக்கலாம். இந்த லோ பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து பாருங்க, இங்கேயும் ஜன்னல் இருக்குது, பெரிய ஜன்னல். அந்த பக்கம் வந்து பில்டிங் கிடையாது, டெரஸ் நல்லா காற்று வரும் உங்களுக்கு. பாத்ரூமு பெருசு. விலை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, அந்த மாதிரி விலை. இது பாருங்க, பெரிய கிச்சனு. இங்கேயே ஒருத்தர் பாய போட்டு படுக்கலாம். மேலே லாஃப்ட்டு, கபோர்டு, தண்ணீர் நல்லா இருக்கும். இது ஏன் விலை கம்மியாக இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். இப்போ நம்ம இருக்கிறது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில். ரயில்வே ஸ்டேஷன் இந்த பக்கம் போனால் வீனஸ், இப்படி போனால் உங்களுக்கு மூலக்கடை, எல்லாத்துக்குமே நடுவில் இருக்குதுங்க. ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, செகண்ட் ஃப்ளோரில் ரீசேல் ஃப்ளாட்டு. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சுக்கலாம். வீடு நல்லா தரமாக தான் கட்டிருக்கிறாங்க. 516 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, 201 square feet UDS, south west. Actually இந்த ஓனர் வந்து இப்போ இடத்த விற்கிறேன்ட்டார். நம்மகிட்ட தான் முதல்ல விற்க சொல்லியிருந்தாரு. இப்போ திரும்ப விற்கிறாரு. ஏன் கொஞ்சம் விற்கிற லேட்டாகுனாக்கா, ஒரு சில இடத்துல நிறைய நல்லவங்க இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களே விற்று கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு புஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து இருக்கிற விற்க விட மாட்டாங்க, நம்மளே வாங்கிக்கணும் அந்த மாதிரி ஏரியா இது. ஸோ அதனால தள்ளி தள்ளி போயிடுச்சு. இந்த வாட்டி வந்து பையருக்கு அவேர்னஸ் ஏற்படுத்திட்டே கூப்பிட்டு வர்றேன். உங்களுக்கு தேவைன்னா எங்கள் டைரெக்டாக கால் பண்ணுங்கள். கீ எங்கிட்ட தான் இருக்குது. நாங்கள் தான் அக்ரிமெண்ட் ஹோல்டரு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு.
விலை வந்து ஆக்சுவலி 31 ரூபா போட்டோம் போன வாட்டி. இப்போ எல்லாமே ரேட்டில் குறைச்சி 27.5. ரெடி கேஷ் பையருக்கு கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. இல்லை உங்களுக்கு லோன் போடணுனாக்கா கையில் ஒரு 6 லட்சம் இருந்தால் போதும் மக்களே, இந்த வீட்டு நீங்கள் வாங்கிடலாம். நீங்கள் லோனுக்கு எலிஜிபிள் ஆகணும், மிச்சத்தை லோன் போட்டு தர்றோம். ஸோ இதுக்கு மேலே எவ்வளோ ஒர்த்து பாருங்க. செகண்ட் ஃப்ளோரில் Peramburல ஒரு 1 BHK flat, spacious flat பார்த்தோம். உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தயவுசெய்து எந்தெந்த குரூப் தெரியுமோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. இப்போதைக்கு இது ஒன்று தான் இருக்குது, வேற எது இருக்கா சிமிலராக வேற ஏதாவது இருக்குமா அப்படின்னு தனி வீடு கிடைக்குமான்னு கேட்காதீங்க. தனி வீடுல பல கோடிகள் போகுது. அந்த மாதிரி இடத்துல 27.5 லட்சம் ரூபாய்க்கு 1 BHK flat நல்லா ஸ்பேசியஸாக கொண்டு வந்துருக்கிறேன். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.